அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நீலகண்டன் திருமகனே, நிம்மதியை தருபவனே. நீலகண்டன் திருமகனே, நிம்மதியை தருபவனே. மாலவனின் மருமகனே, வண்ணமயிலில் வலம் வருபவனே. மாலவனின் மருமகனே, வண்ணமயிலில் வலம் வருபவனே. நீலகண்டன் திருமகனே, நிம்மதியை தருபவனே. ஆலயத்தை நாடி வருவோம், அடியரெல்லாம் கூடி வருவோம். சீலன் உன்னை தேடி வருவோம், காவடி சிந்துகளை பாடி வருவோம். ஆலயத்தை நாடி வருவோம், அடியரெல்லாம் கூடி வருவோம். சீலன் உன்னை தேடி வருவோம், காவடி சிந்துகளை பாடி வருவோம். நீலகண்டன் திருமகனே, நிம்மதியை தருபவனே. மாலவனின் மருமகனே, வண்ணமயிலில் வலம் வருபவனே. மூலமந்திரம் கேட்டிடுவோம், உனக்கு முத்துச்சரம் சூட்டிடுவோம். மூலமந்திரம் கேட்டிடுவோம், உனக்கு முத்துச்சரம் சூட்டிடுவோம். பாலமுதம் ஊட்டிடுவோம், உனக்கு பவள மகுடம் மாட்டிடுவோம். பாலமுதம் ஊட்டிடுவோம், உனக்கு பவள மகுடம் மாட்டிடுவோம். நீலகண்டன் திருமகனே, நிம்மதியை தருபவனே. வேலவனே வழங்காசி, திருவெண்ணிறையம் நெற்றியில் பூசி. வேலவனே வழங்கிடு ஆசி, திரு வெண்ணிறையம் நெற்றியில் பூசி. காலமெல்லாம் உன் புகழ் பேசி கழிப்போம், கந்தன் உனக்கு சாமரம் வீசி. காலமெல்லாம் உன் புகழ் பேசி கழிப்போம், கந்தன் உனக்கு சாமரம் வீசி. கந்தன் உனக்கு சாமரம் வீசி. நீலகண்டன் திருமகனே, நிம்மதியை தருபவனே. மாலவனின் மருமகனே, வண்ணமயிலில் வலம் வருபவனே. வண்ணமயிலில் வலம் வருபவனே, வண்ணமயிலில் வலம் வருபவனே. நன்றி, வணக்கம்.